நம்மளை சின்ன வயசில் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உதவாக்கரை, தண்டை சோறு, விலங்கா பய, ஒரு வேலை கூட நீ லாய்க்கலடா, உருப்படாத பயன்டா அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த லைட்டை என்னுடைய கண்ணுக்கு நேராக அடிக்கிறேன். இப்போ நீங்கள்லாம் தெரியுவீங்களா? உங்களெல்லாம் எனக்கு கிளியராக தெரியுமா? தெரியாது. இதே இப்படி அடிச்சேன்னா அங்கே ஒருத்தர் ஃபீல் பண்ணுறாரு, முடிப்பானா முடிக்க மாட்டானா தெரிலடா, டே ராத்திரி சாப்பிட வச்சுட்டு கொள்றான்டா அப்படின்னு கூட அவர் நினைக்கலாம். வெளியில் அடித்தா யார் யார் என்ன பண்ணுறாங்க, ஏது செய்கிறாங்கன்னு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? இந்த வெளிச்சத்துக்கு பேர் என்னங்க? இது வந்து கவனம். கவனத்தை என் மேலே குவிக்கணுமா, கவனத்தை வெளியில் குவிக்கணுமா? நாம் இவ்வளோ நாள் நம்மளுடைய கவனத்தை எங்கே குவிச்சோம்? நேராக இங்கே அடிச்சிட்டோம். இங்கேருந்து இங்கேருந்து டைரக்டாக இங்கே அடிச்சிடுறது. நீ சரியில்லை, நீ போகிறதுக்கு முன்னே அங்கே விளங்காது, உருப்படாது, நடக்காது. அதனால் நான் லைட்டு இங்கே அடிக்கணுமா இங்கே அடிக்கணுமா? எனக்குள்ள லைட் அடித்தா நான் என்ன சொல்லுவேன்? எக்ஸ்டர்னலுக்கான புற செயல்பாட்டுக்கான ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட். நம்மளை சின்ன வயசில் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உதவாக்கரை, தண்டை சோறு, விலங்கா பய, ஒரு வேலை கூட நீ லாய்க்கலடா, உருப்படாத பயன்டா அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. உங்களை சொன்னாங்களோ இல்லையோ என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சரிதானா? அப்படி சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய கேட்ட வார்த்தைகள். இப்போ இதை தான் வச்சு தான் நம்ம இதை பற்றி பேச போகிறோம். இப்போது இந்த லைட்டை என்னுடைய கண்ணுக்கு நேராக அடிக்கிறேன். இப்போ நீங்கள்லாம் தெரியுவீங்களா? ஆ? இல்லை இல்லை சார், அது வரேன் சார், நீங்களே எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நான் இப்படி என் கண்ணுக்கு நேராக அடித்தேன்னா உங்களெல்லாம் எனக்கு கிளியராக தெரியுமா? தெரியாது. இதே இப்படி அடித்தேன்னா அங்கே ஒருத்தர் ஃபீல் பண்ணுறாரு, முடிப்பானா முடிக்க மாட்டானா தெரிலடா, டே ராத்திரி சாப்பிட வச்சுட்டு கொள்றான்டா அப்படின்னு கூட அவர் நினைக்கலாம். ஒரு பேச்சுக்கு சொல்கிறாங்க, முடிக்க மாட்டான் போல தெரியுது அப்படின்னு. இப்போ வெளியில் வெளியில் அடித்தா யார் யார் என்ன பண்ணுறாங்க, ஏது செய்கிறாங்கன்னு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? இந்த வெளிச்சத்துக்கு பேர் என்னங்க?
அறிவு.
இல்லை, அறிவு தான். இப்போ நம்ம வெளியில தானே வேலை செய்கிறோம், அறிவு தானே இனிமேல் வேலையே, உள்ளே தான் வேலை இல்லைன்ட்டோம்ல, அறிவு தானே வேலை.
எண்ணம்.
இது வந்து கவனம், ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, கவனம், ஃபோக்கஸ். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. கேமராவுக்கு அப்படி தான் சொல்லுவாங்க, ஏப்பா எங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ என்னென்னா கவனத்தை குவிக்கிறது. கவனத்தை என் மேலே குவிக்கணுமா, கவனத்தை வெளியில் குவிக்கணுமா?
ரைட் ரைட்டா? நாம் இவ்வளோ நாள் நம்மளுடைய கவனத்தை எங்கே குவிச்சோம்? நேராக இங்கே அடிச்சிட்டோம். இங்கேருந்து இங்கேருந்து டைரக்டாக இங்கே அடிச்சிடுறது. நீ சரியில்லை, நீ போகிறதுக்கு முன்னே அங்கே விளங்காது, உருப்படாது, நடக்காது, கிடைக்காது, வராது, நிற்காது, தங்காது. ஒன்றால் வருமாடா? வரவே வராது. இப்படிதான் இப்படிதான் ஜென்ரலாக நான் ஓப்பனாக பேசுகிறேன், இப்படி தான் நமக்கு தோணும். ஓகேவா? அதனால் நான் லைட்டு இங்கே அடிக்கணுமா இங்கே அடிக்கணுமா? எனக்குள்ள லைட் அடித்தா நான் என்ன சொல்லுவேன்? நான் சரியில்லைன்னு நீங்கள், அதாவது இப்போ இப்போ அடுத்தது தான் வரேன். இப்போ நான் இப்போ நான் சொன்னல, உருப்படியே இல்லை, விலங்கா பையன், ஒரு வேலை செய்யலைங்கிறது அவங்க சொல்கிறது என்ன சரியில்லைன்னு சொல்கிறாங்களா, நான் செஞ்ச வேலை சரியில்லைங்கிறதுனால என்ன அப்படி சொல்கிறாங்களா? Super, right. எதை சொன்னாங்க? நான் செஞ்ச வேலை சரியில்லைங்கிறதுனால தான் உருப்படியா நீலாம் ஒரு கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஒன்றையாவது ஒழுங்காக செய்கிற அந்த பையனை போய் பார், நீ தான் வந்து எனக்குன்னு பிறந்தே உள்ள நம்ம சொல்கிறோம்ல. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து நம்மளையும் அவனையும் கம்பேர் பண்ணுறது எதை வச்சு கம்பேர் பண்ணுறாங்க? ஆக்ஷன், செயல்பாடுகளை வைத்து தான் கம்பேர் பண்ணுறாங்க.
நீங்க நிறைய திட்டு வாங்கியிருப்பீங்க.
ஆமாம், நீங்கள் வாங்காம கூட இருக்கலாம் சார், நான் வாங்கினேன்னு தானே சொல்கிறேன், வாங்கலைன்னு சொல்லலையே.
அனுபவம்.
ஆ, அனுபவத்தில் தான் நான் சார், நான் எல்லாமே நான் இப்போ பேசுனது பூரா என்னுடைய சொந்த அடி வாங்குதல், சொந்த உள்வாங்குதலிருந்து வந்த வார்த்தைகளை தவிர எங்கேயும் இருந்து எதையும் நான் எடுக்கல.
அனுபவம்.
ஓகேவா? எல்லாமே ஒரிஜினல் தான். நான் எந்த ஸ்கிரிப்டும் வச்சுக்கல, எந்த ரெக்கார்டிங் பண்ணல, ஒன்றும் கிடையாது. ஆரம்பித்தா அது பாட்டுக்கு அது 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 ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆனா இது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
எனக்கு அதெல்லாம் பயம்லாம் கிடையாது. இதுக்கு மேலே மோசமாலாம் பேசியிருக்கேன், மோசமான இன்னும் இன்டெப்த்தாலாம் கூட பேசியிருக்கேன். நான் இன்னும் அடுத்தது பேச போகிறேன். நான் இன்னும் சண்டேல ஒரு டாபிக் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ அவங்க வந்து என்னுடைய செயலை சரியில்லைன்றாங்களா, என்ன சரியில்லைன்னு சொல்கிறாங்களா?
செயல்.
ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிறோம்? அவங்க சொல்கிறத விட்டுருவோம், நாம் என்ன நினச்சிக்கிறோம்?
ஆளு சரியில்லை.
இப்போ பிரச்சனையே வந்து அவங்க கூட கிடையாது. யார் ஹீரோ? நான் தான். என்ன சரியில்லைன்னு நான் நினச்சிக்கிட்டா நான் செய்கிறது ஏதாவது உருப்பிடுமா சார்? நானே என்ன சரியில்லைன்னு முடிவு பண்ணிட்டுன்னு வச்சுக்கிங்க, என்னால் எந்த வேலை சார் சரியாக செய்ய முடியும்?
தொடக்கமே அவுட்.
ஸ்டார்டிங்கே க்ளோஸு, ஸ்டார்டிங்கே க்ளோஸ், அப்புறம் எப்படி நான் வேலை செய்யறது? புரியுதுங்களா? அப்போ வந்து நான் வந்து என்னுடைய கவனத்தை எனக்கு உள்ளே செலுத்தணுமா, எனக்கு வெளியில் செலுத்தணுமா? என்னுடைய அறிவை வெளியில தான் செலுத்தணும். எது மேலே செலுத்தணும்?
செயல் மேலே செலுத்தும். நான் எந்தெந்த வேலையெல்லாம் சரியாக செய்யலைங்கிறது எனக்கே தெரியும். தெரியாதா? என் அறிவுக்கு தெரியாதா? என் லட்சணம் பூரா எனக்கு தெரியும். சார், நம்ம நம்ம லட்சணம் நமக்கு தெரியுமா தெரியாதா?
சரி.
நல்லா தெரியும். உன்ன மாதிரி ஒரு ஒன்றா நம்பர் சோம்பேறி எவனும் இல்லைன்னு எனக்கே நல்லா தெரியும்.
இல்லை சார், நமக்கு அறிவு இருக்குன்றது கூட தெரியாம இருக்கும். ஆனா மற்றவங்க தெரிஞ்சு
ஆமாம்மா, எல்லாம் எல்லாம் க்ளீனாக தெரியும் எனக்கு. என்ன மிஸ்டேக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை, எனக்கு பளிச்சுன்னு தெரியும். அப்போ வந்து என்னை சரி பண்ணிக்க வேண்டியது யார்? எனது சரியில்லாத செயல்களை மாற்ற வேண்டியது யார்? என்னுடைய அறிவை வச்சு நான் தான் என்னுடைய தவறான செயல்களை மாற்றி செய்யணும். புரியுதுங்களா?
செயல்கள் செயல் வேலை இல்லை.
செயல்களை தான் செய்யணும். மனசுக்குள்ள தான் இங்கே தான் வேலை இல்லைன்ட்டோம்ல. அந்த ப அந்த படம் முடிஞ்சிச்சு சார், பார்ட்டியே முடிஞ்சிச்சு. பார்ட்டு பியில் தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ செயலை திருத்தி செய்யணும்.
அதான் செய்வன திருந்த செய்.
திருத்த
வசனம் இருக்குல்ல, செய்வன திருந்த செய்னா நீ தப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை மாற்றி சரியாக செய்ய பழகு, இவ்வளோதான்.
சரி, இன்னும் கொஞ்சம்
இன்னும் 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 ஒரே நாளில் மாறாது.
ஸ்கில்
இப்போ இப்போ படிக்க போனால் முத நாளாவே ஆ இ படித்து வார்த்தை எழுத ஆரம்பிச்சிடறோமா? இல்லை. இன்னும் உங்களுக்கு புரியும்னா ஒரு ஒரு இங்கிலீஷ் பேப்பர் எடுத்து ஒரு பேப்பரில் எழு நோட்டில் எழுதுறீங்கன்னு வச்சுக்கிங்க. முத நாள் ஒரு எழுதுறதுக்கு ஒரு ரெண்டு பேஜ் எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கிங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு ரஃபாக வச்சுக்கோங்க, ஒரு கணக்கு ஒரு தோராயமாக சொல்கிறேன். ஒரு ரெண்டு பேஜ் எழுதுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஒரு ரெண்டு மாதம் கண்டினியூஷனில் எவ்வளோ நேரம் ஆகும்?
Correct.
Seven to ten minutes enough. இப்போ அரை மணி நேரம் பத்து நிமிஷமாக ஏழு நிமிஷமாக குறி குறைஞ்சது எப்படி?
ஸ்கில் ஸ்கில் டெவலப்மெண்ட்,
அந்த செயலை நேர்த்தியாக செய்ய பழக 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 ஷார்பன் ஆயிடுச்சு, செயல்திறன் மேம்படுது.
செய்திறன் ஜாஸ்தியாக,
வெளி செயலுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் ரூல். ஏன்னா நம்ம யாரும் பிறக்கும் போதே பெரிய பிரில்லியண்ட்டாலாம் பிறக்கல, ரைட்டா?
செயல்
செய்வன திருந்த செய்தான் ரூல்ஸே. சொல்லுவாங்க, மலையளவு பேச்சை விட கடுகளவு செயல் சிறந்தது. ஒரே வசனம் அப்படியே பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க. அவன் சொல்லுவாங்க, பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட உதவும் கரங்கள் உயர்ந்தது. சொல்றது உங்களுக்கு புரியும். அதாவது அந்த நம்ம சந்திக்கிற சூழ்நிலையில் என்ன ஃபிசிக்கலாக செய்ய முடியுதோ அதை செய்கிறது தான் இருக்குல்லே ஹையஸ்ட். நீங்கள் சும்மா உள்ளுக்குள்ளே அப்படியே ஆகா ஓஹோன்னு யோசிச்சுக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இல்லை, அதான் நிஜம் தானே.
Work is work is a வர்ஷிப்னு கூட சொன்னாங்க.
ஆ ஆமாம்.
செயலை தான்.
நீங்கள் வந்து இப்போ இன்னும் இன்னும் சொல்லணும்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது உங்களுக்கு மட்டும் தெரியும். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கரெக்டு தானே? உங்களுக்கு என்னென்னமோ வரலாம் சார் மனசுக்குள்ளே, அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை பற்றி இங்கே டசன்ட் மேட்டர். நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது மட்டும்தான் ரெக்கார்டட். என்ன வருதுங்கிறத பற்றி don't care. புரியுதுங்களா? என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தான் மேட்ரு.
இப்போ அறிவு தான் நானுங்களா?
என்னங்க?
அறிவு தான் நானா?
அதான் முதல்லயே சொல்லிட்டேனே, அறிவு தான் நான் தான் சொல்லிட்டேன்.
ஞானிகள் வந்து
என்னங்க?
ஞானிகள் வந்து நான் யார் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுக்குறாங்க.
உங்க அறிவு தான் நீங்க.
அதுதான்.
அதான் அறிவு தான் நீங்க.
சார், இன்னும் அழகா சொல்லுங்க.
நான் தான் அறிவு.
அறிவு திருக்கோயில் அது அது சம்பந்தமா வந்திருக்கலாம்.
அது இருக்கட்டும், நம்ம அந்தாண்ட போயிட்டு வேற பக்கம் போயிடக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல,
அறிவு தான் நீங்க. ரைட்டா? சரி, இப்போ ஆ அது ரெண்டு லேங் ரெண்டு வேர்ட்ஸ் தான் சார், அவ்வளோதான்.
அறிவுங்கிறத புத்தின்னு சொல்லணுமா?
பானி பானி தண்ணி வாட்டர் எல்லாம் அந்த மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை.
வார்த்தை.
ஒரே விஷயத்துக்கு ரெண்டு வேர்ட்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ புறத்தில் புரிஞ்சுதா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.